சுவிசேஷம். கடவுள் பரிசுத்தமானவர், மிகவும் தனித்துவமானவர் மற்றும் எவருக்கும் இணையானவர் இல்லை. பாவம் மனத்தையும் கடவுளிடமிருந்து பிரிவையும் உண்டாக்குறது. மனிதன் பாவம் நடந்தவன், மற்றவர்களை நேசிப்பதற்கு பதிலாக தன்னை மட்டுமே எண்ணுகிறான். மனிதர்கள் பாவத்தின் அடிகளாகியுள்ளனர், மேலும் தாங்க மட்டுமே பரிசுத்தத்தை அடைய முடியாது. கடவுள் பாவமற்ற தேவதல்வனாய இயேசுவை அனுப்பினார். நமது பாவம் ஒரு விலையை கொண்டது. இயேசு அந்த விலையை சிலுவையில செலுத்தினார். அவர் நமது பாவத்தை அழித்துவிட்டார். மேலும் 3 நாட்களுக்கு பிறகு கல்லறையில இருந்து எழுந்து வெற்றி பெற்றார். கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைத்தவர்களும் அவர் மேல் நம்பிக்கை கொண்டவர்களும் நித்திய வாழ்க்கைக்கான வாக்குறுதியையும் பரிசையும் பெறுகிறார்கள். சுவிசேஷம் நல்ல செய்தி என்கிறார். இயேசு கிறிஸ்து நீதிமான் மற்றும் முழுமையா பாவமற்றவர், நமது பாவங்களுக்காக மரித்தார் மற்றும் மீண்டும் உயிர்த்தார். அவருடைய சத்துருக்களை எப்போதும் வென்றவர். அவர் மீது நம்பிக்கை வைக்கும் அனைவருக்கும் இனி தண்டனை இல்லை, ஆனால் நிலைவாழும் மகிழ்ச்சி மட்டுமே உள்ளது. கடவுள் நம்மை நமது பாவங்களுக்காக கண்டிப்பார். இது நம்மை மனம் திரும்பவும் அவரிடம் நம்முடைய தேவையை ஒப்புக்கொள்ள செய்வதற்கும் வழி நடத்துகிறது. நாங்கள் அந்த பாவங்களில் இருந்து திரும்புகிறோம் மற்றும் கடவுளின் மீட்பு வேலையை சிலுவையில் நம்புகிறோம். நாங்கள் கிறிஸ்துவின் சீடர்களா மாறுகிறோம். அவர் நமது பாவங்களை எடுத்துக்கிட்டு அவருடைய நீதி நமக்கு கிடைக்குது. கடவுள் அவரது பரிசுத்த ஆவியை நம்புவதற்கு தேர்ந்து எடுக்கப்பட்ட அனைவருக்கும் கொடுக்கிறார். மேலும் அவருடைய சந்நிதியில் மகிமை மற்றும் நித்திய வாழ்க்கைக்கான நம்பிக்கை நம்பிக்கை இருக்குது.